பாராட்டு விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற மரியாதைக்குரிய எங்கள் மாவட்ட கழகத்தினுடைய விழா சிறப்பாக இருக்கின்றது. மரியாதைக்குரிய கூடைப்பந்து கழகத்தினுடைய தலைவருடைய ஏற்பாட்டில், ஏன்னா ரெண்டு குழந்தைய ரெண்டு வீராங்கனைய நம்
மாலை வணக்கம். கரூர் மாவட்ட கூடைப்பந்து கழகத்தின் சார்பாக இந்த வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பாராட்டு விழா சிம்பிளா பண்ணியிருக்கோம். உடனடியாக நாளைக்கு வந்து நம்ம கமிஷனர் பொண்ணு வெளியூர் போறதுனால சரி இன்னைக்கு இதே கிரவுண்ட்ல எந்த கிரவுண்ட்ல இருந்து ஆரம்பிச்சாங்களோ அதே கிரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் பாராட்டு விழா பண்ணணும்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன் மந்த்துக்குள்ள நம்ம ஹோட்டல்ல பெரிய ஃபங்க்ஷன் வைக்க போறோம். அதுல வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் வர வச்சு அதுல எல்லா நம்ம கரூர் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா விஐபிசி வர வச்சு வர வச்சு அதுலேயும் வந்து நம்ம சிறப்பாக அவங்கள பாராட்டு தெரிவிக்கிறோம். இப்போ மேட்ச் வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதாவது டெஹ்ராடூன்ல வந்து இந்திய அளவில் நடந்த போட்டியில தங்கப்பதக்கம் வென்று விளையாண்டு தங்கப்பதக்கம் வென்று வந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அணிக்காக விளையாண்டு நம்ம கரூரை சேர்ந்த மோனிகா கனிஷ்கா ரெண்டு பேரும் அவங்கள உடனடியாக பாராட்டுங்கிற ஒரு எண்ணத்துல இப்போ இந்த விழா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நிச்சயமாக அந்த இரண்டு குழந்தைகளுக்கும் நம்ம அனைவரும் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவர்கள் மேலும் பல போட்டிகளை வெல்ல வேண்டும் என்று மீண்டும் ஒரு வாழ்த்தி நன்றி, வணக்கம். நமக்கு நாமே போட்டுக்கூடாது.
கரூர் மாவட்ட விளையாட்டு
அண்ணா இங்கே பாருங்கண்ணா. ஒன்றா அண்ணா இங்கே பாருங்க.
கை தட்டுறா, கை தட்டுறா.
அண்ணா இங்கே அண்ணா இங்கே பாருங்க. இங்கே பாருண்ணா.
அடுத்ததாக கனிஷ்கா அவர்களுக்கு கட்டளை ரூசோ அவர்கள் பொன்னாடை அணிவித்து ட்ரெஸரர் பொருளாளர் மரியாதைக்குரிய சுகுமார் அவர்கள் திரு சுகுமார் அவர்கள் கௌரவப்படுத்தப்படுகிறார். வாப்பா சார் வாங்க.
அண்ணா ஒன்றா நின்னுங்கண்ணா.
திருப்பி போடுங்க
கணபதிண்ணா தலை. ஆ அப்படி இங்கே பாருங்க சரி.
சார், திருப்பி போடுங்க. சாரி சாரி
இங்கே பாருங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் பிடிச்சிங்கண்ணா. அண்ணா இங்கே என்ன பாருங்க. ஆ
தம்பி அந்த ஒரு காலம்
வா வா ஞாபகம் நீங்க சினிமாத்து கூட
அண்ணா கொஞ்சம் பிடிச்சிங்கண்ணா.
இல்ல சார், அது ஒரு மாதிரியா இருக்கு சார்.
இங்கே அண்ணா இங்கே பாருங்க எல்லாரும்.
பாப்பா கொஞ்சம் இருடா.
இலக்கியா நான் ஊரு இலக்கியா
அண்ணா இங்கே பாருங்கண்ணா, பிடிச்சிங்க. அப்படியே இருங்க. ஓகேண்ணா,
அடுத்ததாக மாரியம்மன் டிரஸ்டினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் டி சி மதன் அவர்கள் இரு வீராங்கனைகளையும் கௌரவப்படுத்துவார்.
பண்ணி விட்றேன் சார். ம்.
நினைவு பரிசு வழங்கி கௌரவப்படுத்துகிறார். ஆ அப்படியே எடுத்துங்க.
ஒரு ஒரு நிமிஷம்.
பாப்பா ஒரு நிமிஷம் பேசு.
அண்ணா
உட்காரு, உட்காரு, எல்லாம் உட்காரு.
வீடியோ வீடியோ.
அப்படியே.